ஹீரோக்களை நீங்க வந்து உருவாக்கி விட்டு இருக்கீங்க, அவங்க வளர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பாகவும் அமையுது.
சரி,
ஆனா நீங்க கொடுத்த ஒரு புகார்ல உங்களுக்கு தீர்வு கிடைக்காமலே வந்து சிம்பு அடுத்த படத்துல நடிக்க போயிட்டாரு. அந்த புகார் அது இப்போ என்ன நிலைமையில சார் இருக்கு?
ப்ரொடியூசர் கவுன்சிலில் கொடுத்துருக்கோம். அது சுமூகமாக பேசிகிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு ஒத்துழைப்பு தரப்படலை அப்படின்னு நீங்க நீங்க கேட்கிற தீர்வு கிடைக்கலங்கிறதான புகாரா இருக்கு.
இல்லை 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 அது கிடைச்சிடும் கிடைச்சிடும்.
இல்லை சார், அதே மாதிரி இனிமே அவர் இந்த படத்துல தக்லைஃப் படத்துல நடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு புகார் வச்சிருந்ததாகவும் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான்
இல்லை, அந்த மாதிரி நடிக்கக்கூடாதுன்னுலாம் சொல்ல, ஷூட்டிங் நடந்துட்டு தான் இருக்குது. நமக்கு ஒரு படம் நடித்து குடிச்சிட்டு போகணும்னு சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். அவங்களும் படம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பிரச்சனை சுமூகமா முடியுன்ற.
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
கடைசியா எப்ப சார் பேச்சுவார்த்தை நடத்துனீங்க அவர் கூட? Simbu கூட கடைசியா எப்ப பேச்சுவார்த்தை நடத்துனீங்க? அவர் மறுபடியும் ஒரு படம் பண்ணி தரதுக்கு அவர் ஓகே சொல்லியிருக்காரா எப்படி?
இல்லை, பண்ணிடலாம், பண்ணிடுவாங்க. ப்ரொடியூசர் கவுன்சிலில் பேசிட்டு இருக்காங்க.
சார், உங்க கம்பெனியில் நிறைய படம் பண்றீங்க.
சரி,
வருஷத்துக்கு அஞ்சு படம் பண்ணணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க. பட் உங்க கம்பெனியில் ரஜினி சார் படம் பண்ண போறதாக கேள்விப்பட்டா உண்மையா எப்படி?
வலிக்குதுண்ணா விஷ்ணுண்ணா,
இன்னைக்கு ரஜினி சாரை மீட் பண்ணீங்களா?
இல்லை, நான் ரஜினி சாரை மீட் பண்ணேன், பேசிட்டு இருக்கேன்.
ஆ ஆ.
அவரும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. விரைவில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு,
சார், வெந்து தணிந்தது காடு வரும் பொழுது பார்ட் டூ வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அந்த படம் வருமா இல்ல வேற ஒரு படமா வருமா?
இந்த பிரச்சனைகளால் அந்த படம் டிராப் பண்ணப்படுமா சார்? இல்லை அது தொடர்ந்து சக்சஸ் ஆகி இந்த பிரச்சனை எல்லாம் சுமூகமா பேசி முடிச்சுட்டு அந்த படம் எடுக்கிறதுக்கான அந்த சாத்தியக்கூறுகள் இருக்கா?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
சார், தொடர்ந்து தயாரிப்பாளர்கள் ஒரு நடிகர்கள் மேல அதாவது சரியான கால் ஷீட்டோ இல்ல படங்கள் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா வெளிப்படையா வெளியில வந்து எதுவுமே சொல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு. என்ன காரணம் அதுக்கு அப்படின்றதுல?
எல்லாருமே அந்த மாதிரி இல்லைங்க, நிறைய பேர் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, பயங்கரமா ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
உள்ள கை வலிக்குது.
நான் இருக்கேன்.
ஆமா, அதான் அதான் அதான். இந்த மாதிரி வந்து ஒரு ஹீரோவே பார்க்க முடியாது. அதே மாதிரி ஜெயம் ரவி இருக்காங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் நாங்கள் திருப்பி திருப்பி வச்சு படங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஜெயம் ரவியோட மூணாவது படம் ஜீனி பண்ணிட்டு இருக்கோம், நாலாவது படமும் பண்ண போறோம். அந்த மாதிரி யாரோ ஒரு சிலர் பண்றது வந்து எல்லாருக்குமே பொருந்தாது.
Okay sir, வாங்க வாங்க சார்,
Okay, thank you.
நானா இது படம் வந்து பிடி சார் அப்படின்னா வந்து வெறும் ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாம நம்மளுடைய ஸ்கூல்ல வந்து ஒழுக்கத்துக்கும் டிசிப்ளினுக்கும் காரணமா இருப்பவர் பிடி சார் தான்.
முன்னாடி வந்துருங்க சார்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிடி சாரா இந்த படத்துல வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப பெரிய லெவல்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆர்டிஸ்ட் படத்துல நல்ல கிராண்டான ஒரு படமா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்னுடைய தயாரிப்பாளர் திரு ஐசரி கணேசன் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். கார்த்திக் வேணுகோபால் ஒரு அருமையான கதை திரைக்கதையோட ஒரு ஒரு நல்ல இந்த டைமுக்கா நல்ல ஒரு படமா இதை எடுத்திருக்காரு. ஸோ நான் ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணிருக்கேன். இப்போ இருபத்தி நாலாம் தேதி தேட்டரில் வருது, பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.